லாகின் ஐடியை வச்சு நீங்கள் இதை ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்படி செலக்ட் செய்யப்பட்டவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 நாட்களுக்குள் சார்ந்த கல்லூரியில் பணியில் சேர வேண்டும் என்றும், அப்பணியில் சேரவில்லைன்னா தெரிவு செய்யப்பட்ட நபர்களின் தெரிவு ஆணை ரத்து செய்யப்பட்டு அக்காலிய பணியிடத்தில் காத்திருப்போர் பட்டியலிருந்து விதிகளின்படி தெரிவு செய்யப்படும். ஸோ அப்போ ஏற்கனவே வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இருப்பாங்க. அவங்களையும் சூஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு மார்க் இருக்குது. இப்போ அவங்கெல்லாம் ஜாயின் பண்ணாமல் செப்டம்பர் 8ஆம் தேதி வரைக்கும் இப்போ ஜாயின் பண்ணாமல் இருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறவங்கள அங்கே வந்து அந்த தெரிவு செய்யப்பட்டதை அடுத்த பட்டியலில் கொடுத்துருவாங்க. இப்போ அது மட்டும் பார்த்தீங்கன்னா இவ்வாறு தற்காலிகமாக பணியமர்த்தப்பட்ட இவங்க தான் பார்த்தீங்கன்னா உதவி பேராசிரியர் பணியேற்கும் நாள் அன்றோ அல்லது இடமாறுதல் மூலம் பணியிடம் நிரப்பட்டாலோ அவற்றில் எது முன்னில் நிலவுகிறதோ அன்று தற்காலிக கௌரவர்கள் பணிவிடுப்பு செய்யப்படுவார்கள் என்ற விவரத்தினை பணியமர்த்தும் நாளன்றே கௌரவர்களிடம் தெரிவிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அப்போ அடுத்த லிஸ்ட்டு வந்து டெஃபினட்டாக இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் தாண்டி அடுத்த லிஸ்ட் ஒன்று இருக்குன்னா அது நிச்சயமாக வந்து அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இதில் நம்பலாம். ஸோ இந்த மாதிரி ஏற்கனவே நம்ம வீடியோ இது சம்மந்தமாக 2 வீடியோ போட்டிருக்கோம். ரிசல்ட் எப்படி செக் பண்ணுறதுங்கிறது வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோஸ் எல்லாம் இந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் போட்டிருக்கேன். இப்போ வந்து ரிசல்ட் எப்படி பார்க்குறதுங்கிறதுக்கான வீடியோக்குள்ள லிங்க்கும் இந்த கீழே இருக்குது. நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணிங்கன்னா பார்த்துக்கலாம். இது மாதிரியான ஹையர் எஜுகேஷன் நியூஸ்க்கு நம்ம சேனலை ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது இல்லாமல் நம்ம online class, PGTRB, arts TRB, NET SET கிளாஸ்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது இல்லாமல் நம்ம இதை ஆப் மூலமாக ஃப்ரீ மெட்டீரியல்ஸை ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த நீங்கள் அந்த ஆப் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுங்கிறது அந்த கீழே லிங்க்கில் இருக்குது. லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக அதை போட்டுக்கலாம். அதை எப்படி லாகின் பண்ணுறது, எப்படி நம்ம அசஸ் பண்ணுறது அப்படிங்கிறது அந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் போட்டிருக்கேன். இப்போ அதை எப்படி அப்ளை பண்ணலாங்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எஜுகேஷன் சேனல்களால் அதிக வியூஸ் கிடையாது. இது மாதிரியான நீங்கள் சப்போர்ட் பண்ணுற மூலமாக இது மாதிரியான வீடியோ நம்ம ரெகுலராக போட முடியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. இப்போ அந்த ஆப் எப்படி டவுன்லோட் பண்ணலாங்கிறது இதில் லிங்க்கில் கொடுக்குறேன். எப்படின்னா,
இப்போது CSP Education Hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்து நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இது உள்ளே லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் ஆப்பை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ளே லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me look in to the sign சொல்லிட்டு சென்ட் மீ மெசேஜ் சைன் இன் கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா.